ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பாமக நிறுவனர் ராமதாஸ் மகன் அன்புமணியிடம் இருந்த தலைவர் பதவியை பறித்து சமீபத்தில் பரபரப்பு அறிவிப்பை வெளியிட்டார். அன்புமணி செயல் தலைவராக செயல்படுவார் எனவும் கூறினார். இந்த விஷயத்தில் ராமதாசை சமாதானம் செய்ய கடந்த 3 நாட்களாக பாமக முக்கிய நிர்வாகிகள், குடும்பத்தினர் முயற்சி எடுத்தனர். ஆனால் தனது நிலைப்பாட்டில் இருந்து இறங்கி வர மறுத்த ராமதாஸ், நானே பாமக தலைவர் என மீண்டும் உறுதி செய்தார். தன்னை யாரும் சமாதானம் செய்ய வரவேண்டாம் என்றும் கூறினார். 3 நாட்களாக அமைதியாக இருந்த அன்புமணி நேற்று இரவு பரபரப்பு அறிக்கை வெளியிட்டார். பாமக தலைவராக நானே செயல்படுவேன். நிறுவனர் ராமதாசுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் பாமகவை தொடர்ந்து வழிநடத்துவேன் என்றும் கூறியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் சென்னை முன்னாள் மேயரும் அதிமுக நிர்வாகியுமான சைதை துரைசாமி Thailapuram தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாசை சந்தித்து பேசினார். 1 மணி நேரம் நடந்த சந்திப்புக்கு பிறகு வெளியே வந்த சைதை துரைசாமி பேட்டியளித்தார்.
டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்த பெண்ணு எம்பிசி வன்னியர் பொண்ணு. அதுக்காக ஐயா எனக்கு நேற்று பாராட்டு தெரிவித்தார். நான் அவர் பாராட்டு தெரிவித்து நன்றி சொல்லிட்டு போகிறதுக்கு வந்தேன். நேற்று அது அந்த பொண்ணு ஸ்டேட் படிச்சிருந்த இதுக்கு பக்கத்தில் ஒரு கடலூர் மாவட்டம், அதுக்காக வந்தேன்.
அரசியல் பரபரப்பாக போயிட்டு இருக்குது.
அன்புமணி ராமதாஸ் தூதுவராக வந்து சந்திச்சு போயிட்டு
தயவுசெய்து அரசியல் பேச வேண்டாம் ப்ளீஸ்.
நீங்க தான் சொன்னீங்க இந்த கூட்டணியில வரணும், எல்லாம் ஒண்ணா இருக்கணும்னு.
ஏங்க இல்லை இது வந்து நேற்று எங்கள் பேப்பரில் பார்த்தீங்களா நேற்று, அதுக்காக நன்றி அந்த இது சொல்லி சொன்னாங்க, நன்றி தெரிவிச்சுட்டு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. Please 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 please.